தங்களுடைய அப்பாவை பத்தி என்ன நினைக்கறாங்கன்னு படம் காட்டறாங்கலாம் அத பார்க்க தான் வந்தேன் நீ வந்துட்டே உட்கார்ந்து செஞ்சு பாப்ப பாப்பா எனக்கு ஒண்ணுக்கு குerdு பா அரே இந்த ஊருவாங்க பா அப்பப்பா ஒண்ணுக்கே இப்ப உட்கார்ந்து பாரு தி मूर्ति அப்பா பாரம் பாக வந்திருக்கீயா ஆமாப்பா வரும்போது சொல்லிட்டு வந்திருக்க கூடாது ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்திருக்கலாம்ல கண்ணா, படம் பாக வந்தது கண்ணத்தில் நான் எடுத்துட்டு நல்லாப் பாரு. அப்பா, மாகனே. எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க. இன்றைய இளைஞர்கள் தங்களுடைய அப்பாக்களை பத்தி என்ன ஒப்பீனியன் வெச்சிருக்காங்கங்கறதை இப்ப நீங்க டிவில பாக்க போறீங்க. விஜி, ஆன்

கடைசி வரைக்கும் இந்த குரங்குங்க கூட உட்காந்து படம் பாக்க போற இல்லடி இப்ப நான் என்ன பண்ண போறேன்னு பாரு

அவங்க இந்த வான்மதி பக்கத்துல உட்கார்ந்து சினிமா பார்க்கலாம். நீங்க உட்காருங்கம்மா ஐஸ்கிரீம் ஏமா மத்தவங்களுக்கு ஐஸ்கிரீம் கொடுங்க. அன்னைக்கு நம்மள பழி பாட்டி அங்க அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா இன்னைக்கு பழிக்கு பழிதான். அன்னைக்கு என்ன ரோட்ல அடிக்க வச்சு அவமானப்படுத்துனேன்னு சொன்னேன்ல ஆமா அது இந்த பாட்டு பாட்டுதான்டா இன்னைக்கு நான் இவளுங்கள பழிக்கு பழி வாங்கலை டேய் அந்த டேபிள் இருக்கோம் ஜெயித்துவோம் போட்டுக்கூடா டேய் உயர் துறையார் எழுச்சி அடையாரு டே இப்போ அடையாருக்கோம் உடையாருக்கோம் எந்த பிரச்சனையும் கிடையாது முதல்ல காசு பிரச்சனை

சீக்கிரம் கொடுங்க சார் ஐஸ்கிரீம்லாம் கரைஞ்சி போகுது நாயே.

யோ உனக்கு நினைச்ச ஆனா உன்னோட சுயரோபா இப்ப எனக்கு தெரிஞ்சு போச்சு நீ எனக்கு ஒரு நல்ல காதலா இருப்பா மோசம் பண்ணிவிட்டாய் அந்த பைக்ரம் நாளைக்கு போச்சு <stun> <publishing collectively> இங்க என்ன பண்ணுகின்றாயா? இந்த நூற்றாண்டின் ஈடென ஏற்ற கவியரசு நான். இந்த நந்தவனத்தின் மத்தியில் ஒரு கருப்பு சூரியனை அமர்ந்து நான் படைப்பது கவிதைகள் என்று ஏன் தெரியவில்லை கன்னிப் எங்க? இங்க வந்து உன் கவிதையை சொல்ல பார்க்கலாமா? குஷ்பே குஷ்பே உன்னை கோவிலில் வைத்தேன் நக்மா நக்மா. மனிஷா குயிலா உன்னை மனதினில் வைத்தேன். புஷ்பு இடியுமா நாக்கு மரத்தாலும் நக்மா மறந்துமா மனசு அழுதாலும் மனுஷ அழுமா என்ன கவிஞா வடநாட்டு பெண்கள் மட்டும் அழகா நாங்க எல்லாம் தமிழ்நாட்டு பெண்கள் அழகு இல்லையா தமிழ்நாட்டு பெண்கள் அழகுதான் எங்களே யார் இவள்தான் ஏன்டா அழகு தான் ஏண்டா அப்ப நான் அழகு அழகுதான் வேற என்னமாந்த் நட்சத்திரம் இன்றைய சினிமா நட்சத்திரம் நானைய அரசியல் நட்சத்திரம்

கோச்துங்க சார் இந்த காலத்துல அறுபது வயசு கிழமை பதினாறு வயசு தள்ளிட்டு போறான் சார் யார் அப்ப யாரு பொண்ணுன்னு தெரியவே எனக்கு சின்ன போறேன் ஆயிடுச்சுப்பா நீங்க மட்டும் சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிக்கலாம் நாங்க சின்ன வயசுல ஜாலியா சைட் அடிக்கூடாதா இருக்கும் காஞ்சமாடு கம்பளம் என்ற மாதிரி அலையுதுங்க தெரிய ஐஸ்வர்யரே அப்பம் என்றொரு கோவில் தெய்வம் வேண்டும் அன்பே வா முருகா நான் அடுத்த தடவை கோயிலுக்கு வரும்போது செருப்பு போட்டு வருவேன் என நினைச்சேன் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் பெரியோர்களே தாய்மார்களே திருமதி பத்மாவதி அவர்களின் திருநிறை செல்வி வான்மதியின் பரதநாட்டிய அரங்கேற்ற விழாவுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அவர்களின் சார்பாக வரவேற்கிறேன் இப்பொழுது நாட்டியம் ஆரம்பமாகும் தக்கு தத்தம் தகச்சு தத்தம்